Saregamapa senior season 5ஓட mega audition அட்டகாசமாக நடந்துட்டுருக்கு. இதில் ஒரு இன்ப அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய இந்த மெகா ஆடிஷனுக்கு வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச நம்மளுடைய divinesh தான் வந்திருக்கிறாரு. எல்லாருமே கண்ணை கட்டிட்டு ரசிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க பாடலை. அப்போது பாடின குரல் யார் அது அப்படின்னு சொன்னா நம்ம திவினேஷோட குரல் தான். veedu varai uravu என்ற பாடலை வந்து நம்மளோட divinesh வந்து பாடியிருப்பாரு. பாடின முதல் வரியிலேயே வந்துட்டு நம்மளோட நடுவர்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அட இது நம்ம divinesh தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்வேதா மேமுக்கும் அதே மாதிரி ஸ்ரீனி சாருக்குமே வந்துட்டு தெரிஞ்சிட்டது. அவங்க வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு நம்மளோட divinesh தான் வந்திருக்கிறாரு பாடுன்ற மாதிரி அவ்வளவு அட்டகாசமா அந்த பாடலை கேட்டு ரசிச்சுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட விபி சார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, எனக்கு அந்த மயக்கமா கலக்கமா அந்த பாடலை இருக்கா பாடி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதால நம்மளோட divinesh வந்துட்டு மயக்கமா கலக்கமா வேற லெவல்ல பாடியிருந்தாரு. divinesh பாடுறத நேரடியா வந்துட்டு விபி சார் தான் பார்க்கல, அவரோட வாயால திவினேஷுக்கு வந்து ஒரு பாராட்டு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நம்மளுடைய விபி சாரே வந்துட்டு வேற லெவல்ல பாராட்டி இருக்கிறாரு நம்மளோட divinesh. அது மட்டும் இல்லாம திவினேஷோட ரசிகர்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, வாரம் வாரம் ஏதோ ஒண்ணு வெறுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருந்தது. இப்ப இந்த ஒரு promo பார்க்கும் போதுதான் எனக்கு உசுரே வந்திருக்குது, எதனால இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி இப்பதான் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவு ரசிகர்களோட மனசுல வந்து நம்மளோட திவினேஷோட பாடல்களும் திவினேஷும் வந்துட்டு ஒரு நீங்காத இடத்தை தான் வந்து பிடிச்சிருக்காரு. திவினேஷோட பாடலை கேட்டு நம்மளோட நடுவர்கள் எல்லாம் அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீனி சாரா இருக்கட்டும், ஸ்வேதா மேமா இருக்கட்டும், எல்லாருமே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீனி சார் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, எல்லாருடைய பாடலை கேட்கும் போதுமே வந்துட்டு நல்லா இருக்கு, ஆனா இவனோட பாடலை கேட்கும் போதுதான் அழுகையா வருதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த அளவு வந்து நம்மளுடைய divinesh வந்து பாடியிருக்கிறாங்க. இந்த வயசுல சின்ன குழந்தைங்களுக்கு திறமை வரும் அப்படின்னு சொன்னா இந்த அளவு வருமா அப்படின்னு கேட்டா இது தெய்வ சக்தியை விட மனுஷ சக்தியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருப்பாங்க. நம்மளோட திவினேஷுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு திறமை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. divinesh வந்து எப்பவுமே divinesh தான், divinesh மாதிரி divinesh மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் அவ்வளவு பெருமையா சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட திவினேஷோட பெர்ஃபார்மன்ஸும் இந்த மெகா ஆடிஷன்ல வந்துட்டு பாடி அவருக்கு வந்துட்டு நம்மளோட விபி சார் தன்னோட கையாலேயே வந்துட்டு அந்த மெடலை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. திவினேஷை காணலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த இந்த ஒரு தருணத்துல இந்த ஒரு சீசன்ல, அதுவும் சீனியர் சீசன்ல நம்மளோட திவினேஷை பார்க்கறதெல்லாம் வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு காரணத்தாலேயே இந்த ஒரு எபிசோட்டுக்கு எல்லாருமே அவ்வளவு வெயிட்டிங்ல இருக்காங்க. நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். நீங்க எந்த அளவுக்கு ஆவலா இருக்கீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.